அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சித்தர்களின் அஞ்சன மை பார்க்க போறோம். இந்த அஞ்சன மையோட பயன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு காரியமாக நீங்க வெளியே போகும்போது இந்த மையை எடுத்து நீங்க நெத்தியில பொட்டா வச்சுட்டு போனீங்கன்னா நீங்க செல்ற காரியம் உங்களுக்கு வெற்றி அடையும். முழு நம்பிக்கையோட செய்யறவங்களுக்கு இது நல்ல பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். இது நீங்க தொழில்களுக்கு இல்ல படிப்புக்கு எல்லா விதத்துக்குமே இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மை செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேப்ப மரத்தோட புல்லுருவி வேணும். புல்லுருவிங்கிறது வேப்ப மரத்துல முளைச்சிருக்கக்கூடிய வேற ஒரு செடி வகையா இருக்கலாம், கொடி வகையா இருக்கலாம், இல்ல புல்லு வகையா இருக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா வேப்ப மரத்தோட ஒட்டிட்டு வளர்ந்துருக்கும். வேப்ப மரத்தோட தன்மையும் அந்த செடியோட தன்மையும் ரெண்டும் கலந்த இன்னொரு ஒரு புல்லுருவி. அதாவது இது வந்து ஒட்டுண்ணின்னு கூட சொல்லுவாங்க. வேற ஒரு உயிரை வந்து எடுத்து இது வளர்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி வேப்ப மரத்தை நல்லா சுத்தம் பண்ணி அந்த வேப்ப மரத்துல இருக்கிற புல்லுருவிக்கு வந்து ஒரு வெள்ளை நூல்ல மஞ்சளை நல்லா தடவி அந்த புல்லுருவி மேல நல்லா சுத்திட்ட பிறகு பொதுவா பயன்படுத்தக்கூடிய மூலிகை சாப நிவர்த்தி பண்ணாவே போதுமானது. பண்ணி உங்களோட நெகம் கைப்படாம அந்த புல்லுருவி புடுங்கி கொண்டு வந்து அதை நல்லா அரைச்சி அதோட சாறை எடுத்து ஒரு புது சட்டியில் அந்த சாறை நல்லா ஊத்தி ஃபுல்லா தேய்ச்சிட்டு கற்பூரத்தை கொளுத்தி அந்த கற்பூரத்தோட புகை அந்த சாறு மேல நல்லா படுற மாதிரி பிடிச்ச பிறகு அந்த புகையை வலிச்சு எடுத்தீங்கன்னா கறி மாதிரி வரும். அந்த கறியில புத்துத்தேன், அந்த புத்துத்தேனை எடுத்து அந்த கறி கூட கலந்து நீங்க நெத்தியில பொட்டு வச்சுட்டு போனீங்கன்னா நீங்க செல்ற காரியம் எல்லாமே நல்லபடியா உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல மையா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க இதை முயற்சி பண்ணி பாருங்க. முழு நம்பிக்கை உள்ளவங்களுக்கு நிச்சயமாக இது வெற்றியும் கிடைக்கும். மிக்க நன்றி.